இனி நீங்கள் பியூட்டி பார்லர் போய் ஆயிரம் ரெண்டாயிரம்னு செலவு பண்ணவே மாட்டீங்க. இதை மட்டும் போட்டு பாருங்கள். முகத்தில் இருக்கக்கூடிய முடி முதல் மங்கு கருவளையம் எல்லாத்தையும் அஞ்சே நிமிஷத்தில் போக வச்சு நம்மளோட முகத்தை நல்லா தக தகன்னு தங்கம் போல் மாற்றுறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். முகத்தில் இருக்கக்கூடிய மங்கு போகிறதுக்கும் முடி போகிறதுக்கும் நிறைய பேர் ஷேவிங் கூட பண்ணுவாங்க. இனிமேல் நம்ம ஷேவிங் பண்ணுறதுக்கு கூட அவசியமே கிடையாதுங்க. ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. இப்போது நமக்கு தேவைப்படுறது கொட்டாங்குச்சி தான். ஒரு ரெண்டுலேருந்து மூணு கொட்டாங்குச்சிகள் கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு கொட்டாங்குச்சிகளை அதுக்கு மேலே இந்த மாதிரி தூக்கி வச்சிட்டோம் அப்படின்னா சட்டுன்னு எரிய ஆரம்பிச்சிடும். ஒரே ஒரு கொட்டாங்குச்சியை மட்டும் இந்த மாதிரி லைட்டாக எரிய வச்சிடுங்க. அதுக்கப்புறமா மிச்சம் இருக்கக்கூடிய கொட்டாங்குச்சிகளை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடுங்க. லைட்டாக எரிஞ்சதுக்கப்புறமா மிச்சம் இருக்கிறத கூட சேர்த்து வச்சிட்டோம் அப்படின்னா எல்லாமே சீக்கிரமாக எரிய ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் செய்யணுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. இது மட்டும் ஒரு டைம் செஞ்சு நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த டைம் நீங்கள் விடவே மாட்டீங்க. ஏன்னா இதோட ரிசல்ட் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டை பார்லர் போய் செஞ்சதுக்கப்புறம் கூட கிடைக்கல, ஆனால் வீட்டில் செஞ்சதுக்கப்புறம் அவ்வளோ சூப்பரான ரிசல்ட்டு கிடச்சிருக்கு அப்படின்னு. இது எரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் அணைச்சிருங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துலேயோ அல்லது நம்ம மசாலா தட்டுறதுக்கு வச்சுக்கக்கூடிய கல்லையோ போட்டு தட்டி எடுத்துருங்க. அம்மி கூட யூஸ் பண்ணலாம், அல்லது மிக்சி ஜாரில் போட்டு கூட அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த கல்லை வச்சு தான் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிறேன். இது கொஞ்சம் பவுடராக்கி கிடைக்கணும், அவ்வளோதான். நாம் இந்த கொட்டாங்குச்சியை எரிய வைக்கிறதால இது ஒரு ஆக்டிவேட்டட் சார்கோல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சார்கோலை வச்சு தான் நாம் இதை செய்ய போகிறோம். இப்போது இதை பார்த்திங்கன்னா லைட்டாக இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாவு மாதிரி இருக்கக்கூடியது மட்டும் நமக்கு தனியாக கிடைக்கும். தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பவுலில் அப்படியே இருக்கிறத நான் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன். இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் நம்ம கறிக்கு யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சள் தூளும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது முகத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சள் தூளும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம சேர்த்துக்கக்கூடியது எலுமிச்சை பழம் தான். நல்ல பழுத்த எலுமிச்சை பழமாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. எலுமிச்சை பழ ஜூஸ் நம்ம அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு அஞ்சு சொட்டு ஆறு சொட்டு அவ்வளோதான் நம்ம சேர்த்துக்கணும். இப்போ நமக்கு தேவைப்படுறது முட்டை. வெள்ளை முட்டையோ நாட்டுக்கோழி முட்டையோ எது வேணால் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வெள்ளை முட்டை தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த முட்டையை மட்டும் உடச்சி இந்த கரண்டியில் விட்டுக்கலாங்க. இப்படி இந்த முட்டையில் இருக்கக்கூடிய வெள்ளைக்கரு மஞ்சள் கரு ஒரேடியாக நம்ம இந்த கரண்டியில் விட்டுட்டு அந்த மஞ்சள் கருவை மட்டும் ஒரு ஸ்பூன் வச்சு ஒதுக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இதில் வெள்ளைக்கரு மட்டும்தான் சேர்த்துக்க போகிறோம். அதனால் ஒரு ஸ்பூன் வச்சு இப்படி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த வெள்ளைக்கரு மட்டும் நமக்கு தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதுவும் எல்லாம் நம்ம சேர்க்க வேண்டாங்க, கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அவ்வளோ சேர்த்தாவே நமக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முட்டையோட மஞ்சள் கரு அவ்வளோ சீக்கிரம் மிக்ஸ் ஆகாதுங்க. இந்த ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இது நல்லா மிக்ஸ் ஆகி வரும். லைட்டாக மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். இது நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி ஸ்பூன் வச்சு கொஞ்சம் ஸ்பீடாக திருப்பி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருள் கூட சேர்ந்து இது நல்லா தண்ணி மாதிரி கலங்கி வந்துடும். பியூட்டி பார்லருக்கு போய் நம்ம ப்ளீச்சிங், ஃபேஷியல் அப்படின்னு பண்ணுறதுக்கு இதை மட்டும் செஞ்சாவே போதுங்க. நமக்கு வேறு எதுவுமே தேவை கிடையாது. முகத்தில் இருக்கக்கூடிய மங்கு, கருவளையம் இப்படி எல்லாத்தையுமே போக வைக்கக்கூடிய ஒரு அருமையான டிப்ஸ் இது. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். முகத்தில் நம்ம இதை போடுறதுக்கு முன்னாடி முகத்தை நல்லா கழுவிட்டு ஒரு டவல் வச்சு தொடச்சிடுங்க. முகத்தில் எந்த விதமான ஈரத்தன்மையும் இருக்கக்கூடாது. ஈரத்தன்மை இல்லாதப்போ தான் நாம் இதை அப்ளை பண்ணிக்கணும். ஒரு ப்ரெஷ் வச்சு முகம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம், அல்லது கை வச்சு இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். முட்டையில் இருக்கக்கூடிய வெள்ளைக்கரு ஜெல் மாதிரி இருக்கும். அதனால் கை வச்சு தேய்ச்சாதான் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி படும். அதனால் கை யூஸ் பண்ணி எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம முதல்ல செஞ்சோம் இல்லைங்களா சார்கோல் பவுடர், அது கொஞ்சம் நிறையவே செஞ்சு நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. எப்போ எப்போ தேவையோ நம்ம அப்போ எடுத்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அடிக்கடி ஃபேஷியல் ப்ளீச்சிங் அப்படின்னு பண்ணுறதுக்கு மூணு மாதத்துக்கு ஒரு முறை இது செஞ்சாவே நம்முடைய முகத்தில் முகப்பருக்கள் இருக்காது. அதே சமயத்தில் மங்கு வராது. நம்ம முகமே நல்லா தங்கமாக ஜொலிக்கும். இப்போது இதை முகம் ஃபுல்லாக நான் வந்து அப்ளை பண்ணி விட்டுட்டேன். இதை அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். ஏன்னா இது வந்து லைட்டாக காய வைக்கணும். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஃபேன் காற்று கீழேயோ அல்லது கை வச்சோ இந்த மாதிரி நல்லா ட்ரை பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நமக்கு தேவைப்படுறது பேப்பர் தான். டிஷ்யூ பேப்பரோ அல்லது நார்மல் பேப்பரோ எடுத்துக்கோங்க. நியூஸ் பேப்பர் எடுக்க வேணாம். இந்த மாதிரி பேப்பர் எடுத்து அதுக்கு மேலே ஒட்டணும் அப்படின்னா இது வந்து அப்படியே ஒட்டிக்கும் பாருங்கள். நம்ம முதல்ல ஒரு லேயர் அப்ளை பண்ணியிருக்கிறோம், அது வந்து நல்லா காஞ்சு போயிருக்கும். இருந்தாலும் அது ஒட்டுற தன்மை இருக்கும் அதில். அதனால் இந்த பேப்பர் ஒட்டும்போது அப்படியே நமக்கு ஒட்டிக்கும். ஸோ இது மேலே இந்த பேப்பரை ஃபுல்லாக ஒட்டினதுக்கு அப்புறமா மறுபடியும் இன்னர் லேயர் எடுத்து கையிலேயே இந்த மாதிரி ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுக்கலாங்க. எனக்கு பார்த்திங்கன்னா இதோட ரிசல்ட் பார்த்து ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. உண்மையாகவே செம்மையான ஒரு லுக்கு இருந்தது. நல்ல ஒரு க்ளோயிங்கான ரிசல்ட்டு கிடச்சிதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிரைட்னஸும் தெரிஞ்சுது. இப்போ முகம் ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டதுக்கப்புறமா நெத்தி பகுதி எந்தெந்த இடத்துல நம்ம பேப்பர் ஒட்டியிருக்கிறோமோ அந்த இடத்துல ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நான் வந்து அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிக்கலாம். மிச்சமாக அந்த பவுலில் இந்த மாதிரி கொஞ்சம் இருக்குது பாருங்கள். இது வந்து நான் முதல்ல அப்ளை பண்ணிவிட்டு மிச்சம் இந்த பவுலை அப்படியே வச்சுருக்கிறேன். இப்போ நாம் இது கூட இன்னொரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா கோதுமை மாவு தான். கோதுமை மாவு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூனுக்கு எடுத்து போட்டுட்டு கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். அப்போ தான் அந்த முட்டை கூட சேர்ந்து இந்த மாவு நல்லா மிக்ஸ் ஆகி வரும். நாம் இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. அந்த முட்டை கூடயே சேர்த்து இதை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துடணும். அவ்வளோதான். இது கொஞ்சம் திக்காக வரும் நமக்கு. முதல்ல நம்ம செஞ்சது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும்.
ரெண்டாவதாக நம்ம வந்து இந்த மாவு கூட மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் திக்காயிடுங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதை நம்முடைய கை, கால் இப்படி எல்லா இடத்துலையுமே அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். மிச்சம் இருக்கக்கூடியதை எடுத்து நம்முடைய கை முட்டி, கால் முட்டி, கழுத்து பகுதி, கழுத்தில் ஏற்கனவே நிறைய கருமை இருக்குது, கழுத்து கருப்பாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல எல்லாம் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி மசாஜிங் பண்ணிங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய கருமையெல்லாம் உடனடியாகவே மறைஞ்சிடுங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு செருப்பு போடும்போது அந்த செப்பலில் இருக்கக்கூடிய வயர் இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் வெள்ளையாக இருக்கும், மற்ற இடங்களெல்லாம் ஒரு மாதிரி டேன் ஆகிருக்கும். அந்த இடத்துல கூட நம்ம வந்து இதையே அப்ளை பண்ணி விட்டாவே போதுங்க, எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியான நிறம் வந்துடும். சும்மா இப்படி தேய்ச்சி விட்டாவே சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்குங்க. அதுக்காக தான் நான் அந்த மிச்சம் இருக்கிறத தேய்ச்சி உங்களுக்கு காமிச்சேன். இப்போ நம்ம ஏற்கனவே முகத்தில் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது நல்லாவே காஞ்சிடுச்சு. நான் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இந்த மாதிரி முகத்தில் அப்படியே வச்சுருந்தேன். இந்த பேப்பர் நல்லா காயும் போது நமக்கே தெரியும் பாருங்கள். இன்னும் நம்ம வெயிட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் நல்லா காஞ்சி வந்துடும். ரொம்ப நம்ம காய விடவும் கூடாது. அந்த மாதிரி நம்ம ரொம்ப நேரம் காய விட்டோம் அப்படின்னா முகம் வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும். அதனால ரொம்ப நேரம் காய விடாமல் கொஞ்சம் லைட்டாக ஈரமாக இருக்கும்போதே இந்த மாதிரி அந்த லேயர் அப்படியே எடுத்து விட்டுடலாம். நம்ம எடுக்கும்போதே தெரியும் நல்லா சூப்பராக இருக்குங்க. ஃபேஸே பார்த்திங்கன்னா நல்லா பிரைட்டாக கிடைக்கும் நமக்கு. அதே மாதிரி நமக்கு முகத்தில் மீஸ் இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் அப்படியே எடுத்தோன்னா அந்த பூனை முடிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய முடிகளெல்லாம் அதில் அப்படியே ஒட்டி வந்துடும். இது ஃபுல்லாக நான் வந்து எடுத்ததுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு பிரைட்னஸ் நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு. அடிக்கடி பார்லர் போய் செலவு பண்ணுறதுக்கு இதை மட்டும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்படி ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஆயிரம் ரெண்டாயிரம்னு நம்ம செலவு பண்ண தேவையே கிடையாது. வீட்டில் இதை மட்டும் செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா நமக்கு எப்பப்போ தேவையோ அப்போ எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம மூணு மாதத்துக்கு ஒரு முறை போட்டாவே அவ்வளோ ஒரு அருமையான ரிசல்ட்டு கிடைக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை யூஸ் பண்ணதுக்கப்புறமா நல்ல ரிசல்ட்டு கிடைச்சிது. அதனால தான் நான் வந்து உங்கள் கூட இதை ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் இதை ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இதுலேருந்து ரிசல்ட்டு கிடைச்சிருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள்.